அறநெறியின் இனிய நண்பர்களே, வாழ்த்தும் பயனும். நாம் ஏன் மற்றவர்களை வாழ்த்த வேண்டும்? அறிமுகமற்றவர்கள் ஏன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும்? உண்மையில் முகம் தெரியாத மனிதர்களின் வாழ்த்துக்கு பலன் உண்டா, பயன் உண்டா என்பதெல்லாம் இன்று எழுப்பப்படும் கேள்விகள். பிறந்த நாள், திருமண நாள், திருமண வாழ்த்து என சமூக வலைதளங்களில் பகிரப்படும் வாழ்த்துக்கள் எல்லாம் உளப்பூர்வமானவையா மனப்பூர்வமானவையா எனும் எண்ணங்களில் நியாயங்கள் இல்லாமல் இல்லை. அப்படியானால் ஏன் வாழ்த்த வேண்டும்? அவ்வாறான அறிமுகமற்ற வாழ்த்துக்களின் பயன்பாடு என்ன? உலக அளவில் பெரும்பாலான தருணங்களில் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவது என்பது ஒரு சிறந்த பழக்கமாக உள்ளது. குறிப்பாக நமது நாட்டில் வாழ்த்துவதும் வணங்குவதும் சாதி, மதம், இனம், மொழி கடந்து நம்மோடு ஒன்றி கலந்த கலாச்சாரமாக, பண்பாடாக தொன்று தொட்டு வந்துள்ளது. பிறர் நலமாக வாழ வேண்டும் என்று நினைவோடு எழும் ஒரு ஒளியே வாழ்த்து என்ற வார்த்தையாகும். வாழ்த்து என்ற சொல்லால் வாழ்த்தப்படுபவர் மட்டுமல்ல, சொல்பவரும் பயன்பெறுவார். வாழ்த்து என்னும் சொல்லை நினைக்கும் போதும் அதை சொல்லும் போதும் மனத்திலே ஒரு அமைதியான இயக்கம் ஏற்படும். வாழ்க வளமுடன் என்று மற்றவரை பார்த்து சொல்லும்போது எல்லா செல்வங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்ற கருத்தை உள்ளடக்கியதாக அமைகிறது என்கிறார் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி. ஒருவர் மற்றவரை வாழ்த்தும் போதும் அந்த வாழ்த்து இருவருக்கிடையே ஒரு அலையினை எழுப்பிவிடும். அவர் உங்களை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அவரது உயிரிலிருந்து நல்ல அலை வீசிக்கொண்டே இருக்கும். கடலின் மத்தியில் தோன்றும் அலை கரையை தொடுவது போல் வாழ்த்துபவரிடம் அந்த வாழ்த்துக்கள் சென்று மீளும். வாழ்த்தும் போது நாம் அன்பையும் நல்ல எண்ணங்களையும் விதைத்தால் நாம் வாழ்த்தியவரிடம் அதனை கொண்டு சேர்க்கும் வாழ்த்து அலை அதனை திரும்பிக் கொண்டு வருகையில் அதனை மேலும் விரிவாக்கி நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மெய்ப்பொருளை உணர்ந்ததாலேயே அருள்நிலைந்த அருளாளர்கள் அருட்பெரும் சக்தியான இறைவனுக்கே பல்லாண்டு பாடினார்கள்.
பெரியாழ்வார் தம் திருமொழியில் முதல் பாசுரமாக பாடியிருப்பதே பெருமாளுக்கான பல்லாண்டுதான். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு என்று பாடிய பெரியாழ்வாரின் பல்லாண்டு பாசுரத்தை உண்டோ திருப்பல்லாண்டுக்கு ஒப்பதோர் கலைதானே என மணவாள மாமுனிகள் சிறப்பிக்கின்றார். பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே என்றது திருமுறையில் சேந்தனாரின் திருப்பல்லாண்டு. காலத்தை கடந்து நிற்கும் இறைவனுக்கே காலத்தின் வழி வாழ்க என்ற வாழ்த்துதல் பேதமையானது என நாம் அறிந்தும் நமது ஆர்வத்தின் வழி அவ்வாறு வாழ்த்துவோம் என்று பொருள் கொண்டு வாழ்த்துகின்றார்கள். வாழ்த்து கூறுவதின் நன்மைகள் என்ன? வாழ்த்து கூறுவதனால் சினம் அடிக்கடி வருவதை தவிர்க்கலாம். தொடர்ந்து கூறும் வாழ்த்துக்களால் பகைமையை தவிர்க்கலாம். வாழ்த்து எல்லா மந்திரங்கட்கும் மேலான மந்திரமாகும். ஒருவரை நாம் வாழ்த்தும் தகுதியை பெறும்போது நமது பெருந்தன்மை தானே வளர்ச்சியடைகிறது. அது நல்ல பண்பாக பதிவாகி அடிமனதிற்கும் பரவுகையில் வெறுப்புணர்வு தானே மறைந்துவிடும். இதில் அறிமுகமற்ற மனிதர்களின் வாழ்த்து தூய்மையானது எனலாம். ஆதலால் எப்போதும் மற்றவர்களை வாழ்த்துவோம். அதனால் நாமும் பலன் பெறுவோம். தீதும் தன் நன்றும் பிறர் தர வாரா என்பதுவும் வாழ்க வாழ்த்து என்பதும் வெறும் வார்த்தைகள் அல்ல. திட்டி திட்டி பழித்து பழித்தே பழக்கப்பட்ட நமக்கு வாழ்த்துதல் புதியதுதான். ஆனால் என்ன அமைதி, ஆனந்தம். மனம் அமைதிக்கு வராமல் வாழ்த்த முடியாது. பழக்கத்தினால் இந்த அமைதி வந்து விடுகிறது. யாரை வாழ்த்துகிறோமோ அவர்களுக்கும் மனம் குளிர்கிறது, அமைதி ஏற்படுகிறது. இருவருக்கும் இடையே இணக்கமான நட்புறவு ஏற்படுகிறது. ஆகவே வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வாழ்கவென் வாழ்க்கை துணைவி, வாழ்க வாழ்கவென் குழந்தைகள் எல்லாம், வாழ்க வாழ்க என்னுடன் பிறந்தோர்கள், வாழ்க வாழ்கவென் நண்பர்கள் அனைவரும். வாழ்க வாழ்கவென் தொழில்துறை அன்பர்கள். வாழ்க பகைவர்கள் வளமோடு திருந்தி. வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்கள் எல்லாம். வாழ்க வாழ்க இவ்வையகம் வாழ்க. வாழ்க அறநெறி, வாழ்க மெய்ஞானம். மேலான கருத்துக்களுக்கு நன்றி அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். வாழ்த்துக்கள் மற்றும் அன்புடன் சக்திவேல்.